ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற திருக்கோயில் 1500 ஆண்டுகள் மிக பழமையான சிவன் கோயில். இந்த கோயில் எங்க இருக்குன்னா திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு வட்டம் கொளத்தூர் கிராமன்ற கிராமத்துல வந்து கொசஸ்தலை ஆற்றங்கரையில் ஓரமாக இந்த கோயில் கட்டப்பட்டிருக்குங்க. இது சுமார் 1500 ஆண்டுகள் மிக பழமையான கோயில் என்பதற்கான புராணங்கள், வரலாற்று சுவடுகள், கல்வெட்டுகள் இருக்கிறதாக சொல்லப்படுதுங்க. இக்கோயில் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் பெயர் பார்த்தீங்கன்னா திருமல்லேஸ்வரர் சுவாமி இருக்காங்க. சிவபெருமான் இவர் மூலவராக இருக்காங்க. இந்த கோயில் பக்கத்தில் பார்த்தா திரிபுர சுந்தரி அம்பாளுக்கு வந்து தனி பிரகாரம் வந்து கட்டப்பட்டிருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்கு. மேலும் இந்த கோயில் பார்த்தீங்கன்னா இப்போ தற்சமயம் தான் வந்து கோயிலை வந்து கட்டி வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருந்தாங்க, ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா விநாயகர் பார்த்தீங்கன்னா சுந்தர விநாயகர், நடன விநாயகர், அப்புறம் தட்சிணாமூர்த்தி, நாகதேவதை, சுப்பிரமணிய சுவாமி, வள்ளி தேவான காட்சியளிக்கிறாரு. பிரம்மா, சண்டிகேஸ்வரர், துர்காதேவி, வராகி அம்மன், வீரபத்ரர். வீரபத்ரருக்கான தனி ஒரு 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 பிரகாரம் வச்சிருக்காங்க. நவகிரகங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக அந்த கோயில் ராஜகோபுரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பிரம்மாண்டமாக இருக்குங்க. முக்கியமான பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு புராணம்ல சொல்லுவாங்க, ஒரு ஆற்றங்கரை உள்ள சிவபெருமானை வந்து நம்ம தரிசனம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 1 கோடி முறை லிங்கத்தை வந்து சுற்றி வர சமம் என்று பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம இந்த கொசஸ்தலை ஆற்றம் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த வந்து திருமலேஸ்வரர் சிவபெருமானை தரிசனம் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு பெரிய பாக்கியம். நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கோயில் போயிருந்தேன். நீங்கள் கண்டிப்பாக பள்ளிப்பட்டு வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த கோயில் தரிசனம் பண்ணுங்க. கண்டிப்பாக நிறைய உங்களுக்கு நல்லது நடக்கும். ரொம்ப நல்லா இருக்குது. இது போல் ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்மளோட தமிழ் கடவுள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களை பார்க்க வரும். நன்றி. ஓம் நம.